ஓசூரில் ரூ.76 லட்சம் மதிப்பீட்டில் மலர் வணிக வளாகம் தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி வழியாக திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பாகலூர் சாலையில் ஜிஆர்டி அருகில் அருள்மிகு காளிகாம்பாள் காமுண்டேஸ்வரர் கோவில் சொந்தமான இடத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ரூபாய் 76 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக மலர் வணிக வளாகம் கட்டப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதில் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் எம்எல்ஏ வை பிரகாஷ், மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். மேலும் விழாவின் போது துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் எல்லோரமணி, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், காளிகாம்பாள் காமண்டேஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் சின்னசாமி, சந்திரசூடேஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் சாமிதுரை, ஆய்வாளர்கள் சக்தி, பூவரசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.